ராசி பற்றி பேச தளவாய் சுந்தரத்துக்கு எந்த அருகதையும் கிடையாது. எனக்கு வாழ்வு கொடுங்கள் என்று அழுததால் அவருக்கு மறுவாழ்வு அளித்தது ஓ பன்னீர்செல்வம் என ஓபிஎஸ் அணி பிரமுகர் நாஞ்சில் கோலப்பன் நாகர்கோவில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் நேற்று ஓ பன்னீர்செல்வம் தலைமையில் தொண்டர்கள் மீட்புக் குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் கூட்டத்தில் ஓபிஎஸ்ஐ வரவேற்ற கட்சி நிர்வாகிகள் அதிமுக கொடியை கட்டியிருந்தனர். ஆனால் தளவாய் சுந்தரம் தலைமையிலான சிலர் இதுகுறித்து காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். எம்ஜிஆர் துவக்கி வைத்த அதிமுகவில் கொடியை பிடிக்கும் உரிமை தொண்டர்களுக்கு உள்ளது. இந்த நிலையில் தளவாய் சுந்தரம் கொடி கட்டியதற்காக புகார் செய்தது மிகவும் தவறானது. மேலும் அவர் ஓபிஎஸ்ஐ ராசி இல்லாதவர் என்று கூறியுள்ளார். ராசி பற்றி பேச தளவாய் சுந்தரத்துக்கு எந்த தகுதியும் கிடையாது. கடந்த சட்டமன்ற தேர்தலில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் 6 சட்டமன்ற தொகுதி வழியிலும் அதிமுக தோல்வியை தழுவியது. அவர் எப்போது கன்னியாகுமரி மாவட்ட அதிமுக செயலாளர் ஆனாரோ அப்போதிலிருந்தே கட்சி பலவீனப்பட்டது. மேலும் தளவாய் சுந்தரம் தனக்கு வாழ்வு கொடுங்கள் என்று ஓ பன்னீர்செல்வத்திடம் அழுததால் அவர் தளவாய் சுந்தரத்திற்கு மறுவாழ்வு அளித்தார். மேலும் தனக்கு அளிக்கப்பட்ட பதவியிலிருந்து கீழே இறக்கி விடாதீர்கள் என்றும் கெஞ்சினார். அப்படிப்பட்டவர் ராசியை பற்றி பேசக்கூடாது என நாஞ்சில் கோலப்பன் கூறினார்.
இல்லையா? சரி.
வணக்கம் பத்திரிகை துறை நண்பர்களுக்கு. அதாவது நேற்று கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் 3 முறை தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்த அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் நேற்று வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் கழக தொண்டர்களோட ஒரு ஆலோசனை கூட்டம் பீடிப்பிள்ளை கல்யாண மண்டபத்தில் வச்சு நடைபெற்றது. அதற்கு வந்தாங்க தொண்டர்கள் விருப்பப்பட்டு வழிநெடுகிலும் கழக கொடிகளை ஏற்றி அண்ணனை வரவேற்றாங்க. அதை வந்து பொறுக்க முடியாமல், அதாவது தொண்டர்கள் கொடி பிடிக்கிறதுக்கு தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களே அந்த கொடியை உருவாக்கி கொடுத்தாரு, கட்சியை உருவாக்கி கொடுத்தாரு. அதை வந்து பொறுக்க முடியாமல் சில வியாபாரிகளாக உள்ள இந்த கட்சிக்குள்ளே வந்தவங்க, அதாவது 10 கட்சி மாறினவனெல்லாம் உள்ளே வந்து உட்கார்ந்துட்டு அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் வந்த டைமில் கொடியை கட்டிட்டாங்க, அதனால் அவர் பேரில் ஒரு வழக்கு போடுறோம், கிரிமினல் வழக்கு தொடுறோம் ஆங்கிறத போட்டு இன்னைக்கு பத்திரிகையில் அண்ணன் ஓபிஎஸ் அண்ணனுடைய பேரை வந்து ஒரு டேமேஜ் பண்ணுறது மாதிரி பேட்டி கொடுக்குறாங்க. அது தளவாய் சுந்தரம், முன்னாள் அமைச்சர் தளவாய் சுந்தரம் அவர் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. இவர் காவல் நீதிமன்றத்தில் எஸ்பி ஆஃபீஸில் கொண்டு போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய அநாகரிகமான ஒரு செயல்பாடு. அதாவது அவங்களுக்கே தெரியணும், தன்னுடைய பதவிக்கு கையெழுத்து போட்டவர் அண்ணன் ஓபிஎஸ். இந்த பொதுக்குழு வச்சுருக்காங்கன்னா அந்த பொதுக்குழுவில் இருக்கிறது கையெழுத்து போட்டவர் அண்ணன் ஓபிஎஸ். கழக ஒருங்கிணைப்பாளராக தான் இன்னைக்கு வரைக்கும் எம்எல்ஏ இருக்காங்க, எம்பியாக இருக்காங்க, மாவட்ட செயலாளராக இருக்காங்க, தலைமை நிலைய செயலாளராக இருக்காங்க. எல்லாமே அண்ணன் ஓபிஎஸ் அவர்களின் கையெழுத்தோடு இருக்கிறவங்க. இவங்க வந்து ஓபிஎஸ் அண்ணன் வரும்போது கொடி கட்டக்கூடாது, கொடி பிடிக்கக்கூடாது, தொண்டர்களுக்கு பிடிக்கக்கூடிய உரிமையை பறிக்கிறது சொல்றது தவறு. இதுபோல் அண்ணனுடைய பெயர்களை சொன்னால் நாங்கள் அவங்க பேரில் கிரிமினல் வழக்கு தொடர வேண்டி வரும். அதனால் இதை வந்து நிறுத்தணும். அண்ணன் போகிற இடத்துல தொண்டர்கள் கொடி பிடிக்க தான் செய்வாங்க. கொடி பிடிக்கிற உரிமை தொண்டனுக்கு இருக்குது. அதை தடுக்கிறதுக்கு எந்த நீதிமன்றத்திலும் இல்லை, எந்த சட்டத்திலையும் இடம் இல்லை. நீதியரசர் என்ன சொல்லியிருக்காரு? நீதிமன்றத்தில் அந்த வழக்கை வந்து நீடிக்கல, அதை தடையை வந்து நிறுத்திட்டார். அவர் வேட்டி. நான் நிறைய கதை சொல்லுவேன். ராசி அவரை பற்றி, ராசியை பற்றி தளவாய் சுந்தரம் பேசலாமா? அந்த ராசியை பற்றி பேசுறதுக்கு தளவாய் சுந்தரத்துக்கு ஒரு தகுதி இருக்கா சொல்லுங்க பாப்பு. 2016 இவர் தோத்ததுனால தாங்க புரட்சி தலைவி அம்மாங்கிறவங்க சாகிறதுக்கே காரணமானது.
ஆறு தொகுதியும் காலி.
எத்தனை தொகுதி? 6 தொகுதியை இழந்தாருங்க.
மாவட்டம்.
6 தொகுதியை இழந்தவர். நல்லா புரிஞ்சிருங்க. இவர் மாவட்ட செயலாளராக இருந்தார். இவர் என்ன ராசியை பற்றி பேசுறீங்க? இவர் ராசியால் இவரை என்னைக்கு கொண்டு வந்து அம்மா மாவட்ட செயலாளர் ஆகுறாங்களோ அன்னையிலேருந்து அம்மா வீழ்ச்சியில் போனாங்க. இவர் சொல்றாரு, அண்ணன் வீட்டில் ஏங்க தளவாய் சுந்தரத்துக்கு மறுவாழ்வு கொடுத்தது அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள். இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. அண்ணன் வீட்டில் அழுதாருங்க. அண்ணன் வீட்டில் போய் எனக்கு வாழ்க்கை தாங்கன்னு அழுதாரு. இல்லை நத்த விஸ்வநாதனோட போய் ஏன்னு கேட்டால் தமிழ் மகன் ஹுசன் பொறுப்பாளர். அப்போ என்னை வந்து கூப்பிட்றாங்க மத்தியானம் 12 மணிக்கு. தமிழ் மகன் ஹுசன் என்னை ஃபோன் பண்ணி ஓபிஎஸ் அண்ணா உங்களை வந்து 5:30 மணிக்கு பார்க்க சொல்கிறாரு வீட்டுக்கு வாங்கன்னு சொன்னால் நான் இங்கேருந்து திருவனந்தபுரம் கிளம்பி போய் ஃப்ளைட்டை பிடிச்சி போகிறேன் மாவட்ட செயலாளர் பரிந்துரைக்கு. இங்கே இன்னொரு ஆள் வந்தார், அவர் திமுகவில் இருக்கார் இப்போ. அவரும் அங்கே வந்து இருக்காரு, நானும் போய் இருக்கிறேன். உட்கார்ந்து இருக்கும்போது அண்ணா ஓபிஎஸ் அண்ணன் பார்த்துட்டு எல்லாம் பேசிட்டு வைத்திலிங்கத்தை போய் பாருங்கன்னு சொல்கிறாங்க. இவ்வளவும் நடந்துட்டு இருக்கு. முடிஞ்சாச்சு. மாவட்ட செயலாளர் அறிவிப்பு வரணும், 2 நாள் சென்னையில் இருங்கன்னு சொல்கிறாங்க. இவர் போய் நின்று எனக்கு வாழ்வு கேட்டாங்க, எனக்கு வேற வழி கிடையாது. அதுக்கு முன்னாடி கழக அமைப்பு செயலாளராக இருக்கும்போது தளவாய் சுந்தரம் நீங்கள் வந்து மாவட்ட செயலாளரை பாருங்கன்னு அம்மா சொல்லும்போது அம்மா என்ன கழக அமைப்பு செயலாளர் வரைக்கும் கொண்டு போயிட்டுங்க, திரும்பி என்ன கீழே இறக்காதீங்க சொன்ன தளவாய் சுந்தரங்க அம்மா அதோட ஃபீஸ் பிடுங்கி போட்டு வச்சிருந்தாங்க தளவாய் சுந்தரத்தை. ஆஸ்டின் வாரேன்னு சொன்னார். ஆஸ்டின் வரேன்னு சொல்லும்போது ஆஸ்டின் ஒரே வார்த்தை சொன்னார். ஆஸ்டினை நான் தான் போய் கூப்பிட்டேன் தேமுதிமுகவில் இருக்கும்போது. இன்னைக்கு பல உண்மைகளை நான் சொல்லலாம், தளவாய் சுந்தரத்துக்கு சொல்லலாம் நான். ஆனால் ஆஸ்டினை போய்